வணக்கம். என்னுடைய பெயர் கணேஷ் பாபு. சிங்கப்பூரை சார்ந்த எழு சிறுகதை எழுத்தாளர். என்னுடைய சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் வாசகர்களுக்கும் என்னுடைய வேண்டுகோள் என்னென்னா, நம்ம வருட வருடம் வந்து ஜனவரி மாதம் சென்னையில் நடக்கக்கூடிய புத்தக கண்காட்சிக்கெல்லாம் வந்து பல பேர் வந்து போக முடியாது. ஏன்னா அப்போ தான் விடுமுறைகள்லாம் முடிஞ்சிருக்கும். ஆனால் வந்து போகணும்னு ஒரு ஏக்கம் இருக்கும், ஆனால் போக முடியலை. ஆனால் இப்போது பார்த்தீங்கன்னா ப சென்னையில் இருக்கக்கூடிய பல பதிப்பகங்கள் வந்து இங்கே நம்ம சிங்கப்பூரில் தேசிய நூலக வளாகத்திலே வந்து தங்களுடைய புத்தக கண்காட்சி வச்சுருக்காங்க. நீங்கள் ஆர்வமுடையவர்கள் வந்து கண்டிப்பாக வாசிக்கணும். இதுக்கு வந்து புத்தகங்களை வாங்கி செல்லணும். இங்கே அவங்களுக்கும் பதிப்பாளர்களுக்கும் சரி, இங்கே இருக்கக்கூடிய எழுத்தாளர்களுக்கும் உங்களுடைய ஆதரவு வந்து மேன்மேலும் இந்த முயற்சியை தொடர்ந்து நடத்துவதற்கு மிக உதவிகரமாக இருக்கும். அதனால் அவசியம் வாங்க. இந்த வார இறுதி இருக்குது, அதனால் நிறைய நேரம் இருக்கும் உங்களுக்கு. அவசியம் வாங்க, வந்து படிங்க, புத்தகங்களை வாங்கி செல்லுங்க. அது இல்லாமல் இங்கே பல நிகழ்ச்சிகளும் நடக்கும். பேச்சாளர்கள், எழுத்தாளர்கள் சந்திப்பெல்லாம் இருக்குது. அதனால் அதுலேயும் நீங்கள் வந்து கலந்துக்கிட்டு உங்களுடைய இலக்கிய அறிவை வந்து விஸ்தீரணம் பண்ணிக்கலாம். மிக்க பயனுடைய ஒரு ஒரு பொழுதாக இருக்கும். அவசியம் வாங்க. மிக்க நன்றி.